ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு குருமாவும் பூரியும் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்திங்கன்னா தக்கா முதல்ல வந்து வெங்காயம் பச்சை மிளகா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வ வணக்கணும். வணக்கிறேன்னா ரொம்ப பொன்னிறமாக நீங்கள் வணக்க வேண்டாம். ஓரளவுக்கு முக்கால் பருவத்தில் நீங்கள் வணக்கினா போதும். முக்கால் பருவத்தில் வணங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு வணக்குங்க. வணக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா இடித்து அதையும் நல்லா, அதாவது குறை ரொம்பவும் இதாக அரைக்க வேண்டாம், ஒரு குறை குறைப்பாக அரைச்சி அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டுருங்க. அதுவும் கொஞ்சம் இந்த மஞ்சள் பொடி வந்து அந்த பச்சை வாசம் போகும் வரைக்கும் நம்ம வந்து லைட்டாக வணக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா, அதுவும் முக்கால் பருவம் வணங்கினா போதும். கொஞ்சம் ரொம்ப வந்து தக்காளி வந்து உடஞ்சி இது மாதிரி ஆனாலும் ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முக்கால் பருவத்தில் நீங்கள் வந்து வணக்குங்க. வணக்கிட்டு அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் முக்கால் பருவம் வணங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் வேக போட்டுருங்க. வேக போட்டு அதை எடுத்து தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அதையும் போட்டு லைட்டாக வணக்குங்க. அப்படியே வணக்கிட்டுருங்க. நான் உடைக்க கொஞ்சம் லேட்டாகிடுச்சு, சூடாக இருக்குது. பசங்க வேறு பசி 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 பசின்ட்டே கத்திட்டு கிடக்குறானுங்க. இன்றைக்கி வேறு லீவ் ஆச்சுங்களா. அப்புறம் அதுகளுக்கு வந்து அந்த டைமுக்கு சாப்பாடு கொடுத்தாதான், இல்லைன்னா ஐயோ பசி உசுறு போகிற மாதிரி கத்துவானுங்க. அதனாலே அவனுங்களுக்கு அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. அது வந்து தண்ணி ஊற்றினா கொஞ்சம் வெந்துடும், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். அது நம்ம முதல் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டோன்னே அதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு விட்டு தண்ணி ஊற்றிட்டு அது கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நல்லா கொதிச்சு கொதிச்சுட்டு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆ கொஞ்சம் அப்படியே நல்லா கொதிச்சுட்டு வந்தோடனே உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. பூரி உருளைக்கிழங்கு குருமா இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.